இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் திகதி இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது வீசிய ராஜபக்ஷ பெருஞ்சூறாவளியில் முதலில் தூக்கி வீசப்பட்டவர் ரணில் விக்ரமசிங்கதான். இனி அவருக்கு மீட்பே இல்லை. தன் சொந்த தொகுதியில் கூட வெல்ல முடியாத நிலைக்கு அரசியலில் சரிவை சந்தித்து விட்டார் என கடுமையான விமர்சனங்களையும் எதிர்கொண்டார். அந்த சரிவோடு அவரோடு ஒட்டியிருந்த பலரும் கட்சி மாறினார்கள். இவ்வாறு தனித்து விடப்பட்டிருந்தவருக்கு கட்சிக்கு கிடைக்க வேண்டிய தேசிய பட்டியல் என்ற ஓர் அதிர்ஷ்டம் கிடைத்தது. தேசிய பட்டியலின் மூலம் மிகவும் தாமதமாக நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்த ரணில் விக்ரமசிங்க தனக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தை அஸ்திரமாக பயன்படுத்தினார். அதுவேதான் ரணிலின் ஆளுமை பாணி, பதற்றமின்மை, அவசரப்படாமை, பொறுமை, அவமானங்களுக்கு உணர்ச்சி வசப்படாமை, விமர்சனங்களை இயல்பாக எடுத்துக்கொள்ளல், தெளிவான தூர நோக்கு போன்ற ஆளுமை பண்புகள் நிரம்ப பெற்றவரான ரணில் நிதானமாக காய்களை நகர்த்தினார். கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்திற்குள் பல ஆட்சி குழப்பங்கள், கட்சி தாவல்கள் நிகழ்ந்த போதிலும் அவர் தனியே நின்றார். அவ்வப்போது இலங்கை எதிர்கொள்ளப் போகும் பொருளாதார இடர்கள் குறித்த தெளிவூட்டலை ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் வழங்கிக் கொண்டிருந்தார். ராஜபக்சர்களின் ஊழல், வினைத்திறனற்ற நிர்வாகம், கொரோனா பாதிப்புகள் போன்றன சிங்கள மக்களால் சிங்கள மக்களுக்காக மட்டுமே அமைக்கப்பட்ட அரசாங்கம் தோல்வி கண்டது. இலங்கை வரலாற்றில் என்றும் நிகழ்ந்திராத பொருளாதார சரிவினால் சிங்கள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். சேமிப்பற்ற அன்றாடம் உழைப்பதை அன்றே உண்டு கழித்து வாழும் அவர்களது வாழ்க்கை முறையை இந்த பொருளாதார சரிவு மிக மோசமாக பாதித்தது. ஓரளவுக்கு அரசியல் தெளிவுள்ள சிங்கள மக்களின் நடுத்தர வர்க்கத்தினர் இந்த நிலைமையை விளங்கிக் கொண்டு இதற்கு காரணகர்த்தாக்கள் ராஜபக்ஷவினரே என்ற முடிவுக்கு வந்தனர். எனவேதான் ராஜபக்சர்களுக்கு எதிராக போராடத் தொடங்கினர். சமநேரத்தில் இந்த பேரிடரில் இருந்து தம்மை மீட்டு வரக்கூடிய ஒரே நபர் ரணில் விக்ரமசிங்கவே என்ற நம்பிக்கையையும் அவ்வப்போது வெளிப்படுத்தினர். ரணிலின் இந்த நம்பிக்கைக்கு ரணில் விக்ரமசிங்க சர்வதேசத்துடன் கொண்டிருக்கின்ற நல்லுறவுதான் காரணம். ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் அவருடன் தொடர்பை பேணியபடிதான் இங்கிருக்கின்ற தூதரகங்கள் இயங்குகின்றன. இலங்கை தீவு என்ன பிரச்சனையை எதிர்கொண்டாலும் அது குறித்து கருத்து கேட்பவர்களில் முதல் நபராகவும் அவர் இருக்கிறார். மேற்கு சார்ந்த திறந்த பொருளாதார கொள்கையிலும் வெளியுறவு கொள்கைகளில் மென்போக்கை கடைபிடிக்கும் நபராக இருக்கின்றமையால் தான் சர்வதேச நாடுகள் ரணிலை விரும்புகின்றன. ரணிலின் இம்மென்முகம்தான் இலங்கைக்கு தேவைப்படுகிறது என்பதை சிங்கள மேற்தட்டு நடுத்தர மக்கள் நன்கறிந்து வைத்திருக்கின்றனர். ராஜபக்சர்கள் மேற்கு நாடுகளுடன் கடைபிடித்த வன்முகம்தான் அன்றைய பிரச்சினைகளுக்கும் காரணம் என்பதை விளங்கி வைத்திருக்கின்றனர். இலங்கை அரசியலின் போக்கை தீர்மானிக்கும் இந்த வர்க்கத்தினரை சிங்கள ஆட்சியாளர்கள் அறிந்து வைத்திருக்கின்றனரோ இல்லையோ, மேற்கு நாடுகள் நன்றாக ஆழமறிந்து வைத்திருக்கின்றன. அவர்தம் நாடி அறிந்து தமக்கு சாதகமான தரப்பொன்றை இலங்கையின் அதிகார பீடத்தில் வைத்துக் கொள்வதில் எப்படியோ வென்று விடுகின்றன. அப்போது ஆரம்பிக்கப்பட்டதுதான் அரகலை என்ற மாபெரும் மக்கள் தன்னெழுச்சி போராட்டம். அது ரணில் மீளெழுச்சிக்கு வித்திட்டது என்றே கூற வேண்டும். ரணிலை தூக்கி வீசிய ராஜபக்சவினரே ரணிலை ஆட்சி அதிகார அரியாசனத்தில் அமர வைத்தனர். இவ்வாறான பின்னணியில் மேலைத்தேய நாடுகளின் நட்புறவில் அரசியல் சாணக்கியத்துடன் செல்வாக்காக வாழுபவர்தான் ரணில். ஊழலற்ற நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற முழக்கத்துடன் ஆட்சி பீடம் ஏறிய ஏ கே டி தரப்பு தாம் சொன்னதை செய்து காட்டுபவர்கள் என்பதை எப்படியோ நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக மாதக்கணக்கில் ரணிலின் கைது தொடர்பில் ரகசிய திட்டங்களை தீட்டி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை தமது திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டனர். ரணிலின் கைது தொடர்பான பின்னணி என்ன என்று பார்த்தால், ரணில் விக்ரமசிங்கவின் கைது இலங்கையின் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இது சர்வதேச நாடுகளின் உற்றுநோக்கலையும் வலுவாக தூண்டியுள்ளது. ஏனென்றால் இலங்கை வரலாற்றில் ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறை. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலம் முதல் பலரை கைது செய்துள்ளன. முன்னாள் அரசியல்வாதிகள், இந்நாள் அரசியல்வாதிகள் என பலரை கைது செய்து விசாரணைக்குட்படுத்தி இருந்தது. ஆனால் முன்னே ஆட்சியில் இருந்த பலமானவர்களை கைது செய்ய முடியுமா? குறிப்பாக ராஜபக்சர்களை இவர்கள் கைது செய்வார்களா என்ற கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் எங்களால் முடியும் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு அதிரடி நடவடிக்கையாகவே ரணில் கைதை நிகழ்த்தி காட்டியுள்ளது அனுர அரசாங்கம். ரணிலின் கைதை கூட பலர் அவர் உடனடியாக பிணையில் விடுவிக்கப்பட்டு விடுவார் என்றே எதிர்பார்த்தனர். ரணிலை பிற்பகல் மூன்று மணிக்கு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தினார்கள். இரவிரவாக விசாரணை இடம்பெற்றது. அந்த விசாரணையை அடுத்தே யாருமே எதிர்பார்க்காத வகையில் ரணிலின் பிணை மறுக்கப்படுகிறது. அவருக்கு கையில் விலங்கிடப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சிறைச்சாலை வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டார். இலங்கை வரலாற்றில் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிக முக்கியமான வரலாற்று சம்பவம் இடம்பெற்ற ஒரு நாளாக பதிவாகியுள்ளது. ஏனென்றால் இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரமடைந்தது முதல் தற்போது வரை எந்த ஒரு ஆட்சியாளர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்ட வரலாறு இல்லை. இந்த கைதின் பின்னால் சொல்லப்பட்டுள்ள மற்றுமொரு செய்தியையும் நாம் பார்த்தால், இலங்கை எதிர்வரும் காலங்களில் மாற்று பரிமாணத்துடன் புதிய திசை நோக்கி பயணப்பட்டுள்ளது என்பதே. எதிர்வரும் காலத்தில் ஊழல் என்பது இடம்பெற்றால் தயவு தாட்சணம் இன்றியும் பாரபட்சமின்றியும் சட்டம் பாயும் என்பதே அந்த செய்தியாக அமைந்துள்ளது. ரணிலை பிணையில் விடுவிப்பதற்காக பல பிரபல சட்டத்தரணிகள் தம்மால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டும் அத்தனையும் வீணாகி போனது. அதனையடுத்து அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டதன் காரணமாக அந்த சிறைச்சாலையின் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரணிலை பல அரசியல்வாதிகள் சென்று சந்தித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சென்று ரணிலை சந்தித்து பேசியுள்ளார். அத்துடன் மஹிந்த ராஜபக்சவும் சென்று சந்தித்துள்ளார். இந்த சம்பவம் இவ்வாறு இருக்கையில் ரணில் நீதிமன்றத்திலிருந்து சிறைச்சாலைக்கு சென்றதன் பின்னரும் ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் நள்ளிரவை தாண்டியும் நீதிமன்றத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தற்போதைய நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் கைது அனுர அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கான படிக்கல் எனவும் பலர் தமது ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். அதேவேளை அனுர அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கான நாட்கள் எண்ணப்படுவதாகவும் பல ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாகியிருப்பதை அவதானிக்க முடிகிறது. அது மட்டுமின்றி அனுரவின் பொருளாதார கொள்கைகளை ரணில் விமர்சித்து வருவதாலும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாகவும் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். இதேவேளை ரணில் பல பொது வழிகளில் அனுர அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து வந்தவர். இந்த அரசாங்கம் நீடிக்காது, டிசம்பர் மாதத்துடன் இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்றவாறான பல விமர்சனங்களை பொதுவழியில் முன்வைத்திருந்தார் என்பதும் பலரும் அறிந்த விடயம். இதன் காரணமாகத்தான் அவரின் கைதும் அரசியல் மயப்படுத்தப்பட்டு பார்க்கப்படுகிறது. இதில் ஒரு முக்கிய விடயமாக ரணிலின் இந்த கைதை அமெரிக்கா எவ்வாறு பார்க்கிறது? ஏனெனில் ரணிலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கும், அது மட்டுமின்றி மற்ற நாடுகளின் ஆதரவையும் பெற்றவர்தான் ரணில். இப்போது ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள ரணில் மீது ஏற்கனவே பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நாடாளுமன்ற சமர்ப்பணங்களை செய்து வழக்கு நடவடிக்கைகள் தொடர்பில் ரணிலின் குடியுரிமை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதற்கான கருத்துக்களும் எழுந்திருந்த நிலையில் இவை அனைத்தும் அரசியல் ரீதியிலான பழிவாங்கலே என ரணில் மறுத்து வந்தார். இருப்பினும் இந்த குற்றச்சாட்டு ரணிலின் அரசியல் வரலாற்றில் ஒரு கரும் புள்ளியாகவே பார்க்கப்பட்டது. அதுபோல மத்திய வங்கி பிணைமுறை தொடர்பான முக்கிய குற்றச்சாட்டும் அவர் மீது உள்ளது. இந்த பிணைமுறை மோசடி ரணில் பிரதமராக இருந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்றது. இப்போது ரணில் கைது செய்யப்பட்டதன் பின்னணியில் சுதத்த திலகசிறி என்ற யூடியூபர் பெரும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளார். அதாவது ரணில் கைது செய்யப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் இந்த நபர் ரணில் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு பின்னர் கைது செய்யப்படுவார், அவ்வாறு அவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்படுவார் என தெரிவித்ததோடு அவ்வாறு நடைபெறவில்லை என்றால் நான் யூடியூப்பில் காணொலிகளை பதிவேற்றுவதை நிறுத்திவிடுவேன் என்றும் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையிலேயே இந்த நபருக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சியினர் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இந்த யூடியூபர் யார் என தேடிய போது இவர் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் என்பதோடு ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு நன்கு நெருக்கமானவரும் கூட என்பது தெரிய வந்துள்ளது.
இவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஹரிணிக்கு கைலாகு கொடுக்கும் புகைப்படங்களும் தற்போது இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இப்படி ரணில் வெலிக்கடையில் அடைக்கப்பட்டமையானது இயற்கையின் தீர்ப்பு என்றே கூற வேண்டும். அவர் பதவியில் இருந்த காலத்தில் இந்த சிறைச்சாலையில் என்னவெல்லாம் நடந்தது, குறிப்பாக தமிழ் இளைஞர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் நாம் சற்று நினைவூட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அதே வெலிக்கடை சிறைச்சாலையில் இன்று ரணில் அடைக்கப்பட்டுள்ளார். எனவேதான் இது ரணிலின் கடந்த கால கர்மாவின் பலனை என்று அனுபவிக்கிறார் என்றும் கூறலாம். இதுவே இயற்கையின் தண்டனை. இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் வெலிக்கடையில் அடைக்கப்பட்டமை இலங்கை வரலாற்றில் முதல் முறை என்பதை கடந்து இது இயற்கையின் தண்டனை என்று கூறுவதே பொருத்தமானது. இனிவரும் காலங்களிலும் மேலும் பலரை வரவேற்பதற்கு இந்த வெலிக்கடை சிறைச்சாலை தயாராக இருக்கிறது என்பது பலரின் இன்றைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.